நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தேனி வீரபாண்டி திருவிழா ரூபாய் மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஆறு கோடிக்கு ராட்டினம் ஏலம். தேனி அருகே வீரபாண்டி திருவிழாவை முன்னிட்டு ரூபாய் மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஆறு கோடிக்கு ராட்டினம் ஏலம். தேனி மாவட்டம் வீரபாண்டி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு கௌ மாரியம்மன் திருக்கோவில் சித்திரை திருவிழா அடுத்த மாதம் வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. இந்நிலையில் திருவிழாவில் ராட்டினம் அமைப்பதற்கான ஏலம் செயல் அலுவலர் அலுவலகத்தில் இன்று மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்றது. இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் கார்த்திக் தலைமையில் நடைபெற்ற இந்த ஏலத்தில் ரூபாய் மூன்று கோடியே ஆறு லட்சத்திற்கு ராட்டினம் ஒப்பந்தத்திற்கான ஏலத்தை தேனியைச் சேர்ந்த விஜயராஜன் என்பவர் எடுத்தார். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தேனி மாவட்டத்திலிருந்து விஜயகுமார்.